kuala lumpur வீதி, விவேகானந்தர் குறுக்கு செந்து, இதானா அது? அப்ப
நம்பர் 6 விவேகானந்தர் தெரு.
Hello, may I come in? கூட்டிட்டாங்க போல இருக்கு, நம்ம லேட் நைட்டா வந்துட்டோம்.
எது விவேகானந்தர் திருவா? ஆமா, விவேகானந்தர் அங்க எங்க வந்தாரு?
ஹாய் காய்ஸ், சாலையோரம் நிகழ்ச்சி வழியா உங்களை மீண்டும் மீண்டும் சந்திக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு அண்ட் மகிழ்ச்சியா கூட இருக்கு. நாங்க இப்ப எங்க இருக்கோம்டா, லிட்டில் இந்தியால இருக்கிற பிரிக் ஃபீல்டுன்ற பிளேஸ்ல. அதாவது நைட் is still young, அந்த கோர்ஸ் நீங்க நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க, அதாங்க உண்மை. ஏன்னா நிறைய பேர் வந்து வேற வேற கண்ட்ரிஸ்க்கு போயிட்டு அவங்க டே லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நைட்டுக்கு டயர்டா வந்து தூங்கிடுவாங்க. பட் ஆக்சுவலா நைட்ல கூட நீங்க நல்லா வைப் பண்ணலாம். அது எப்படிங்கிறத நாங்க இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு கொண்டு வர போறோம். அண்ட் இந்த நாங்க ஒரு வெடி சத்தம் கேட்டு தான் நாங்க ஆக்சுவலா வெளியே வந்தோம். அது என்னது அண்ட் அங்க போய் பார்த்து நாங்க என்னென்ன விஷயங்கள் நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அண்ட் அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டீட்டெயிலிங்கான ஒரு ரிப்போர்ட் மாதிரியோ இல்லாட்டி நான் வந்து உங்களுக்கு ஒரு டீட்டெயிலிங்கா எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரியோ உங்களுக்கு நாங்க வந்து நீங்க காட்ட போறோம். ஸோ மேலும் பார்க்கலாம், என்னோட தொடர்ந்து வாங்க. ஸோ ஹாய் காய்ஸ், நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது தான் திண்டுக்கல் தலப்பா கட்டி. அட இது எங்கதான் இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியும், கிட்டதான் இருக்கு. அது எல்லா வேர்ல்டு வைட்லயும் சொன்ன மாதிரி இந்தியா அவங்க ஒரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த சேம் டைம் நீங்க எப்படியே பார்த்துட்டு போனீங்கன்னா இந்த டைம்ல கூட இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 மாதிரி இருக்கும். இப்போ கூட எல்லா ஷாப்ஸுமே ஓப்பனா இருக்கு. ஸோ உங்களுக்கு எதுவும் அவசரம் என்ன இங்க பாருங்க, உங்களுக்கான ட்ரெஸ் ஷாப்ஸ் ஓப்பனா இருக்கு. அப்படி இங்க வந்தீங்கன்னா இங்க ட்ரெஸ் ஷாப்ஸ் வந்து அங்க நிறைய இந்தியன் குசின் இருக்கு, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இப்போ நாங்க லிட்டில் இந்தியா கிட்ட வந்துட்டோம். ஸோ நீங்க லிட்டில் இந்தியா எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்கன்னா, இங்கே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ட்ஸ் மாதிரி இருக்கும், நிறைய ஆர்ட்ஸ் இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்க ஐடென்டிஃபை பண்ணலாம், லைக் நீங்க லிட்டில் இந்தியா தான் இருக்கீங்கன்னு. ஸோ அப்படியே போய் கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு kl மாலும் இருக்கு. ஸோ kl mall பார்த்தீங்கன்னா அதுவும் ஸ்டில் எல்லா ஷாப்ஸும் ஓப்பன் ஆகி தான் இருக்கும். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் என்னென்ன இன்னும் நம்மளால எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும்.
ஸோ கைஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஏரியால வந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஏரியால வந்து கொண்டிருக்கக்குள்ளே வந்து நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து எங்கட கண்ணில் படுது. பாத்தீங்கன்னு சொன்னா பனானா லீஃபா இருக்கட்டும், ஸ்ரீலங்கால கூட ஒரு பனானா லீஃப் இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்கால பக்கம் போனோம்னு சொன்னா ஒரு மாமா ரெஸ்டாரண்ட் கிட்டத்தட்ட ஏதோ ஒரு பேர்ல வந்து இருக்கு. ஸோ அங்க மெனு எல்லாம் செக் பண்ணக்குள்ள அவரேஜ் பிரைஸ்ல இருக்கு. ஸோ 5 to 20 ரிங்கித்துக்குள்ள தான் இவங்களோட டிஷ்ஷஸ், அதாவது ஃப்ரைட் ரைஸா இருக்கட்டும், நீங்க கோம்போவா எடுத்தாலும் கூட மேக்ஸிமம் அது வந்து 20 to 25 அந்த ஒரு ரிங்கித் ரேஞ்சுக்குள்ள தான் இவங்களோட இதெல்லாம் போய் கொண்டிருக்கு. ஸோ வாங்க தொடர்ந்து போய் என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சரவண பவன் இருக்கு. ஸோ சரவண பவன்ல இருக்கிற என்னென்ன மெனு இருக்கு, என்னென்ன பிரைஸ்ல இருக்கு அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
ஸோ காய்ஸ் சொல்லியிருக்கிறாங்க வந்து என்னென்னு சொன்னால் 2 இட்லி வந்து 6 ரிங்கித்துக்கு போகுது, கீ பொங்கல் வந்து 9 ரிங்கித்துக்கு போகுது, ரவா கிச்சடி எல்லாம் வந்து 6 ரிங்கித்துக்கு போகுது. ஸோ அப்படியான விஷயங்கள்லாம் பூரி வந்து 9 ரிங்கித்துக்கு போகுது. ஸோ அது வந்து 2 பீஸ் தான் தருவாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஈவினிங் ஸ்பெஷலில் வந்து மசாலா வடை, பிளெயின் பஜ்ஜி இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்லி ஒரு 7 to 9 ரிங்கித்துக்குள்ள வந்து இந்த ப்ரைஸஸ் இருக்குது. தோசை ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 5லேருந்து ஒரு 15 ரிங்கித்துக்குள்ளே வந்து இவங்களோட தோசை வந்து வித்தியாசப்படுது. அதே நேரத்தில் வந்து மஷ்ரூம் தோசை, ஸோ கொஞ்சம் நல்ல வெரைட்டிஸாக வந்து வச்சுருக்குறாங்க. என்னென்னு சொன்னால் சரவண பவன் அப்படின்னாலும் சொல்லி கொஞ்சம் ஃபேமஸான ஹோட்டலாக இருக்குது. ஸோ இவங்களோட ப்ரைஸும் அதே அளவுக்கு தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் டொமேட்டோ, பாஸ்தா, ஊத்தப்பம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ரைஸ் மெனு கொடுத்துருக்குறாங்க. ரைஸ் மெனு வந்து 8 ரிங்கத்துலேருந்து ஒரு 13 ரிங்கத்துக்கு இடையில வேரியாது. ஸோ அது மாதிரி நிறைய மெனு ஐட்டம் வச்சுருக்குறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் வந்து 50க்குள்ளே வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஓகேயா இருந்துன்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. காய்ஸ் இங்கே பாருங்க. ஸோ எம்ப்ராய்டரி வரைக்கும் வந்து இவங்கள்ட்ட வந்து வெரைட்டிஸ் இருக்கு. So sari, blouses, shalwar, so எல்லாத்தையும் வந்து ரெடிமேடாக தச்சு தார ஷாப் கூட இங்கே இருக்கு அப்படின்றது வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயம். அந்த அங்கிளுக்கு
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
காய்ஸ் க்ராஸ் ஆகி கொண்டு வரக்குள்ள வந்து கையில கண்ணுல பட்டுச்சு உயர்தர சைவ உணவு வந்து வாங்க அப்படி என்ன வச்சிருக்காங்கன்னு பாப்போம். இங்க பாருங்க. ஸோ எல்லா கடையிலையும் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா முன்னுக்கு வந்து மெனு போட்டுறாங்க. ஸோ நீங்க என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி இல்லையே பாரு இது உனக்கு ஓகேனா மட்டும் உள்ளவான்னு சொல்லாம சொல்றாங்க. இதுக்கு ஃபாலோ பண்ணிக்கொள்வோம் நம்மளும். ஸோ ஃபர்ஸ்டா ஸ்டார்ட் பண்றாங்க சூப்புல இருந்து. சூப் எல்லாம் வந்து 7 ரிங்கிட் எம்மாடி. அப்படைசர் 10 to 14 ringgit, அதுவும் best. Veg curry chicken okay, mutton raita, veg curry, vada. நீ பாருங்க காய்ஸ், ஒரு வடை வந்து அது 2 பீஸ் வடை 6 ரிங்கிட்டே கொடுத்துருக்காங்க. பேர் மட்டும்தான் உயர்தரம், ரைஸ் எல்லாம் நல்லாவே உயர்தரத்துல இருக்கு.
Kuala Lumpur வீதி, விவேகானந்தர் குறுக்கு செந்து, இதானா அது? அப்ப
நம்பர் 6 விவேகானந்தர் தெரு.
ஓகே, இப்போ நாங்க எங்க நிக்கிறோம்னா விவேகானந்தர் ஆசிரமத்துக்கு மட்டும் தான் நிக்கிறோம். இது கோலாலம்பூர்ல வந்து இருக்கு. நம்ம நாட்டிலேயும் நிறைய இடங்கள்ல விவேகானந்தர் ஆசிரமம் நிறைய இருக்கு.
எது விவேகானந்தர் திருவா? ஆமா, விவேகானந்தர் அங்க எங்க வந்தாரு?
அவர் நிறைய பண்ணிருக்காரு எல்லா இடத்துக்கும் போயிட்டு. ஸோ இந்த இடத்துலயும் அதே மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த ஆசிரமத்தை பத்தி சொல்ல போறோம்னா இங்க வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அதாவது இந்த ஆசிரமத்தை வந்து நிறைய பேரை படிக்க வைக்கிறாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் செய்யறாங்க, நிறைய நல்ல திட்டங்களையும் கொண்டு வராங்க. எஸ்பெஷலி
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
Hello, may I come in?
Mummy, daddy, help me.
ஓஹோ, நீங்களாம் இங்கிலீஷ்ல வேற பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
கூட்டிட்டாங்க போல இருக்கு. நம்ம லேட் நைட்டா வந்துட்டோம். It's okay. But இங்க பாருங்க, விவேகானந்தருக்கு ஒரு சிலை அமைச்சிருக்காங்க இதுல. பேசிக்கலி இந்த இடத்துல இதான் அவங்களோட மெயின் ஆசிரமமா இருக்கு. குவாலாலம்பூர் மலேசியா பொறுத்த வரைக்கும் இதான் அவங்களோட மெயின் ஆசிரமம். ஸோ இதை பத்தி இன்னும் டீடைல்ஸ் கொஞ்சம் நிறைய பார்ப்போம். என் கூட அப்படியே டிராவல் பண்ணிட்டு வாங்க. ஹலோ, நம்ம எப்ப இங்க வந்திருக்கோம்னா பிரிக் ஃபீல்டை கொஞ்சம் தூரம் தள்ளி வந்திருக்கோம். நான் வந்து பகல்ல வந்து இந்த பிரிக் ஃபீல்டை பாக்குறதுக்கும் நைட்ல வந்து பிரிக் ஃபீல்டை பாக்குறதுக்கும் ரொம்ப சேஞ்ச் இருக்கு. அது டோட்டலி வேற மலேசியாவா மாறி இருக்கிற மாதிரி இருக்கு இந்த பிரிக் ஃபீல்ட் பிளேஸ் வந்து. அண்ட் ஆல்சோ நீங்க இங்க இருந்து பார்த்தாலும் தெரியும், அந்த தெரியுது தோரணம் காட்டியமா, அதுதான் லிட்டில் இந்தியாவுக்கு போற வழி. இப்பயே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு. இப்பயே டைம் பாருங்க, 10:30 ஆக போகுது. இன்னும் ஸ்டில் வந்து அது வந்து அப்படியே கலர்ஸா லைஃப்லாம் போட்டு ரொம்ப செம்மையா வச்சிருக்காங்க. உள்ள போய் இன்னும் கொஞ்சம் பார்ப்போம் என்னென்ன சாமான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணல கூட. ஓகே, வாங்க.
சோ காய்ஸ், ஃபைனலி நாங்க வந்துட்டோம். ஏன்னு சொல்லுங்க பாப்போம். எனக்கு பின்னுக்கு ஏஆர் ரஹ்மான பாட்டு கேக்குது. அந்த ஆலமர பாட்டு கொஞ்சம் ஞாபகம் இருக்குதுனே, அந்த ஆலமர பாட்டு கேக்குது. ஸோ இந்த ஏரியாவை பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலே நிறைய கலர்ஃபுல்லா இருக்கு காய்ஸ். உண்மையிலேயே இப்ப கூட டைம் 11 மணி ஆகுது. ஸோ அந்த டைம்ல கூட இவ்வளவு கிராண்டா வந்து இவங்களோட கடையில ஓப்பன் பண்ணி ஆக்களை வர வச்சு கொண்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் டூரிஸ்டும் இதே டைம்ல நிறைய டூரிஸ்ட கூட எங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ வாங்க இன்னும் கொஞ்சம் ஃபர்தரா உள்ள போய் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஒரு மண் வாசனை கூட இங்க ஃபீல் ஆகுது. வாங்க காய்ஸ், பாலிவுட் அங்க இருக்கு பாருங்களேன். உங்களை காட்டுங்களேன் கேமராமேன் அங்கே பக்கம் பாத்தீங்களா? சோ பாலிவுட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுல பிரைஸ பாருங்க, 90 ringgit, 70 ringgit, 30 ringgit, 10 ringgit அப்படின்னு சொல்லி வேறுபடுது. பட் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இதுக்கு நீங்க இந்தியாவுக்கு டிக்கெட் புக் பண்ணி போய் எடுத்துட்டு வந்துடலாம். மாமனா வரட்டாம் போறீங்களா? இப்ப வந்து பாருங்க, இங்க பக்கம் நிறைய சாப்பாடு கடை காய்ஸ். உண்மையில சொல்ல போனா சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லை. நீங்க எந்த நாடா இருந்தாலும் சரி, இந்தியன் சாப்பாடு வந்து அற்புதமா இருக்கும். அந்த அவ்வளவு நீங்க சாப்பிடணும்னு சொன்னா வர வேண்டிய ஒரே இடம் லிட்டில் இந்தியா தான். வாங்க, அடையார் ஆனந்த பவன் கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? அங்க பாருங்க, அப்படியே ஒரு ஜூம் ஒன்று போடுங்க கேமராமேன். இதுதான் அந்த அடையார் ஆனந்த பவன். ஸோ இப்படியான கடல்லாம் இருக்கு. வாங்க, நாங்க வார டைம்ல கொஞ்சம் சரியான மழையா இருக்கு, அதனால எல்லாரும் நனைஞ்சு கொண்டு வரோம். அதனால அடுத்த வீடியோல தான் நீங்க எல்லாரும் கூட இருக்கிறாங்க. அதனால நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஸோ காய்ஸ், இப்போ நீங்க பார்த்ததுதான் வந்து லிட்டில் இந்தியா மலேசியால வந்து எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு வியூ. அதுவும் ஸ்பெசிஃபிக்கலி நைட் வியூ வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பாத்தீங்க. என்னதான் ப்ரைஸ் கொஞ்சம் கூடி குறைஞ்சு இருந்தாலும் இது இவங்களோட அதாவது குவாலிட்டிலையும் சரி டேஸ்ட்லையும் சரி எந்த ஒரு இஷ்யூவும் வந்தது இல்லை. ஸோ அதனால நீங்களும் ஒரு ரெஸ்டாரண்ட் செலக்ட் பண்ணி போகல, ஒரு நல்ல ரெஸ்டாரண்டா இருந்து டீசெண்டான ரெஸ்டாரண்டா இருந்துன்னு சொன்னா ஜஸ்ட் நீங்க போய் நல்லா பார்த்து நல்லா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ காய்ஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னா வாங்க நீங்க இங்க இருந்திருக்கீங்க.
நீங்களும் இந்த பக்கம் தானா?
சரி.
சரி.
ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னா மறக்காம சாலையோரத்தை ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க.